omshanti.
ब्रह्मा बाबा भी
எப்போது பிரம்மா பாபா அவ்வியக்தமானார்களோ அப்போது அனைவருக்குள்ளும் இந்த கேள்வி எழுந்தது, அடுத்து இந்த யஞ்யம் எப்படி நடக்கும்?
तो ये प्रश्न उठता था कि कैसे आगे यज्ञ चलेगा। मेरा भाग्य था जब मैं उस उस मधुबन में पहुंची थी।
எனக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது. நான் அந்த நேரம் மதுபன் சென்றடைந்தேன்.
इक्कीस जनवरी
மேலும் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதலில் அரை நாள் தபஸ்யா நடந்தது.
शाम के समय तपस्या चली, फिर रथ को फूलों से श्रृंगार करके रखा और फिर किया सब आबू निवासियों दर्शन कराना चाहिए, तो दर्शन कराया।
பிறகு பனிரெண்டு மணி அளவில் ரதத்தை மலர்களால் அலங்காரம் செய்து வண்டியில் வைக்கப்பட்டது. அடுத்து பிறகு பாபாவுடைய கட்டளைப்படி அனைத்து மதுபன் நிவாசிகளும் ரதத்தை தரிசனம் செய்வதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டது. மேலும் பிறகு கடைசி நேரத்தில்தான் தீதி மன்மோகினி அவர்களும் பரதாதி என்று சொல்லக்கூடிய நிர்மல் சாந்தா தாதி அவர்களும் ஒரே நேரத்தில் வந்து சேர்ந்தார்கள்.
और फिर लास्ट मिनट पर ही मनमोहिनी और दादी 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 निर्मल शांता दोनों इकट्ठे पहुंचे, क्योंकि ट्रैवलिंग चालू ही थी एक से दूसरी जगह तीसरी जगह, तो जहाँ जहाँ फोन
அவர்கள் இருவரும் அவரவர் சேவை நிலையத்திலிருந்து கிளம்பி மதுபன் பூமிக்கு வந்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு இடமாக அவர்கள் மாறி வந்து கொண்டிருந்தார்கள்.
कि अभी निकले हैं अभी निकले हैं, वो लास्ट में कुंभ मेले तक पहुंचे थे।
எங்கெல்லாம் ஃபோன் செய்யப்பட்டதோ அங்கெல்லாம் அவர்கள் இப்பொழுதுதான் கிளம்பினார்கள் என்று செய்தி வந்தது.
मोबाइल फोन तो उस समय थे ही नहीं।
கடைசியில் அவர்கள் கும்ப மேளாவை சென்று சேர்ந்திருந்தார்கள்.
सोमवार को समाचार आया,
அந்த நேரம் மொபைல் ஃபோன் எல்லாம் கிடையாது. அவர்களுக்கு திங்கட்கிழமை இந்த செய்தி கிடைத்தது.
पकड़ के पहुंचे।
பிறகு அவர்கள் வெகு சீக்கிரமாகவே ஃப்ளைட்ஸ் பிடித்து அபுவிற்கு வந்து சேர்ந்தார்கள்.
जैसे ही शरीर में चढ़ाने लगे उन्होंने पहुंचना,
மிகச் சரியாக எந்த நேரம், அதாவது எந்த நொடி அந்த பாபாவுடைய உடலை ட்ரக்கில் ஏற்றி வைத்தார்களோ அந்த வினாடி இருவரும் வந்து சேர்ந்தார்கள்.
और फिर उसके बाद बात में प्रकाश गुलजार को बुला के
அதன் பிறகு தாதி பிரகாஷ்மணிஜி அவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் தாதி குல்சார்ஜி அவர்களை அழைத்தார்கள்.
तो दादी गुलजार के द्वारा संदेश मिला था कि इस तरह से कार्यक्रम हो।
பிறகு குல்சார் தாதிஜி அவர்கள் மூலமாக தாதிஜி அவர்களுக்கு செய்தியும் கிடைத்து கொண்டே இருந்தது.
इतना तक भी बोला था कि आप लोग कुछ नहीं करना जब तक बाबा बताए। ये भी बाबा ने आज्ञा दी थी आप लोग सेक्रेड
அதாவது பாபா வதனத்திலிருந்து இப்படியெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும்.
स्थान है पर ही आप लोग करना।
பாபா கூறினார்கள், பாபாவிடமிருந்து செய்தி வராத வரைக்கும் நீங்கள் எதுவும் செய்துவிடக்கூடாது.
तो वहाँ पर जब सारा उन्होंने तैयारी की थी, जहाँ आज है तो उसी स्थान टेनिस, तो वहाँ पर ही सब कुछ कार्यक्रम हुआ।
மேலும் பாபாவிடமிருந்து கட்டளை வந்தது, நீங்கள் மிகவும் சேக்ரடான ஒரு இடத்தில், அதாவது மிகவும் தூய்மையான பரிசுத்தமான இடத்தில் தான் பாபாவுடைய இறுதி காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும்.
ये भी बाबा ने बताया था कि कौन जलाएगा। वैसे तो आप जानते हैं कि हमेशा कोई भी भाई जलाते, बेटा न हो तो कोई भाई जलाए, यदि भाई न हो भतीजा, इस तरह से भारत में और कई कई प्रांतों दिन को माताओं को छुट्टी भी नहीं मिलती पर जाने की, परंतु सब भाई बहन इकट्ठे ही थे।
பிறகு அவர்கள் இப்போது சாந்தி ஸ்தம்பம் இருக்கக்கூடிய அந்த இடத்தில்தான் பாபாவுடைய இறுதி காரியங்களை, அதற்கான ஏற்பாடுகளை செய்தார்கள். அந்த நேரம் அந்த இடம் டென்னிஸ் கோர்ட்டாக இருந்தது. அந்த இடத்தில்தான் அனைத்து காரியங்களும் நடந்தன. பிறகு பாபா இதையும் கூட கூறினார், பிரம்மா பாபாவுடைய உடலுக்கு யார் தீ மூட்டுவது என்பதையும்.
तो बाबा तो कभी भी कहेंगे कि बहनों को नहीं आना है तो सभी थे वहाँ।
பொதுவாக நாம் தெரிந்திருக்கிறோம், இந்த காரியத்தை யாராவது சகோதரர்கள்தான் செய்வார்கள்.
परंतु बाबा ने एक और
ஆண் குழந்தை இல்லை என்றால் யாராவது சகோதரர்கள் தீ வைப்பார்கள், அல்லது சகோதரரும் இல்லை என்றால் கணவன் வைப்பார்கள்.
शिव बाबा ने आज्ञा दी कि दादी प्रकाश मणि को अग्नि शुरू करनी है। आप सोचो कि बाबा का अलौकिक बेटा था हाजिर, बाबा का अलौकिक बेटा मुख्य जगदीश भाई वो भी हाजिर थे।
இப்படித்தான் பாரதத்தில் காரியங்கள் செய்வார்கள். சில சில இடங்களில் பாரதத்தில் தாய்மார்கள் அடக்கம் செய்யும் இடத்திற்கு செல்வதற்கான அனுமதி கூட கொடுக்கப்படவில்லை.
परंतु बाबा ने खास दादी प्रकाश मणि के लिए ही कहा कि ये संस्कार शुरू करना है।
ஆனால் பிரம்மா பாபாவிற்கோ சகோதர சகோதரிகளாகிய நாங்கள் அனைவரும் ஒன்றாக கூடியிருந்தோம். பாபா ஒருபொழுதும் அப்படி சொன்னதே இல்லை, சகோதரிகள் இங்கே வரக்கூடாது என்று.
बाबा त्रिकालदर्शी हर बात जानते। बाबा को मालूम था कि दादी प्रकाश मणि को किस तरह से और आगे सेवा करनी।
எனவே அனைத்து சகோதரிகளும் அங்கே கூடியிருந்தோம். ஆனால் பாபா மேலும் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் கூறினார்.
तो कार्य शुरू ही वहाँ से हुआ।
சிவபாபா இப்படி ஒரு கட்டளையிட்டார், தாதி பிரகாஷ்மணிஜி அவர்கள் அக்னி வைப்பதில் ஆரம்பித்து வைக்க வேண்டும் என்று.
और फिर तो जैसे आप जानते हैं भारत की रस्म, अग्नि संस्कार करके फिर सभी ने सात सौ ब्राह्मण पहुंच गए सारे भारत के, और सब सारा स्नान पानी करके हिस्ट्री हॉल की सफाई हुई।
அதாவது தாதிஜி பிரகாஷ்மணி அவர்கள் பாபாவிற்கு முதலாக முதல் முதலாக பாபாவுடைய உடலுக்கு தீ வைக்க வேண்டும் என்று சிவபாபா கூறினார்.
फिर वहाँ पर भोग लगने वाला था।
நீங்கள் யோசித்து பாருங்கள், பாபாவிற்கு லௌகிக்க மகன் இருந்தார், அவரும் அங்கே வந்திருந்தார்.
जब पहला ब्रह्मा भोजन बना, वो बाबा को भोग लगाने के लिए दादी गुलजार बैठे, और न दादी गुलजार को मालूम न और किसको कि और आगे की सीन क्या होने वाली है।
பாபாவுடைய அலௌகிக்க மகனாகிய முக்கியமான ஜெகதீஷ் சகோதரரும் அங்கே இருந்தார். ஆனால் சிவபாபா இப்படி கூறிவிட்டார், பிரகாஷ்மணி தாதிஜி அவர்கள்தான் இந்த சன்ஸ்கார காரியங்களை ஆரம்பித்து வைக்க வேண்டும் என்று.
परंतु जैसी ही दादी गई, फिर कुछ समय के बाद दादी की आंख, परंतु ऐसे बिल्कुल लगता था और कोई और प्रकार से तैयारी तो थी नहीं।
பாபா திரிகாலதர்ஷி, மூன்று காலத்தையும் உணர்ந்தவர், ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிந்திருக்கின்றார். பாபாவிற்கு தெரிந்திருந்தது பிரகாஷ்மணி தாதி அவர்கள் அடுத்து இன்னும் எப்படியெல்லாம் சேவை செய்ய வேண்டும் என்று.
छोटी सी गद्दी ही थी जहाँ पर दादी गुलजार बैठी थी, और बाकी तो इतना सारा शायद सर्दियों के दिन थे, तीन सौ बैठे थे
எனவே பாபாவுடைய இறுதிச் சடங்குகள் அங்கிருந்து ஆரம்பமானன. மேலும் பிறகு பாரதத்தினுடைய பழக்க வழக்கங்கள் உங்கள் எல்லாருக்கும் கூட தெரியும்.
आपसे भी नज़दीक नज़दीक, और बाकी तो एक तरफ जहाँ पैसेज है, दूसरी पैसेज है और पीछे से आंगन है, सब दादी खड़े थे।
அக்னி சன்ஸ்காரம் செய்து பிறகு அனைவரும் எழுநூறு பிராமணர்கள் பாரதத்தின் பல்வேறு இடங்களிலிருந்து வந்து சேர்ந்தார்கள். பிறகு காரியங்கள் முடித்துவிட்டு அனைவரும் குளித்து விட்டார்கள்.
तो जैसे ही दादी की आंख खुली,
ஹிஸ்டரி ஹாலை சுத்தம் செய்யப்பட்டது. பிறகு அங்கிருந்து பாபாவிற்கு போக் வைக்கப்பட்டது.
मुझे नहीं पता चला, परंतु एक मिनट, पाँच मिनट, दस मिनट
முதல் பிரம்மா போஜனம் தயார் செய்யப்பட்டது. பாபாவிற்கு போக் வைப்பதற்காக குல்சார் தாதி அவர்கள் அமர்ந்தார்கள்.
और फिर लगता था कि बाबा की,
குல்சார் தாதிக்கோ அல்லது வேறு யாருக்குமோ எதுவுமே தெரியாது அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று.
और आधे घंटे तक बाबा ने
குல்சார் தாதி அவர்கள் போகில் அமர்ந்து வதனம் சென்றடைந்தார்கள்.
बहुत शक्तिशाली
சிறிது நேரத்திற்கு பிறகு தாதியுடைய கண்கள் திறந்தன. வேறு எந்த விதமான விசேஷமான ஏற்பாடுகள் எதுவும் அங்கே செய்யப்படவில்லை.
चली, वो तो आप लोगों ने ले लिया होगी,
ஒரு சிறிய கதி மட்டும்தான் இருந்தது. அதில் குல்சார் தாதி அவர்கள் அமர்ந்திருந்தார்கள்.
परंतु आवाज़ फर्स्ट टाइम हम सुनते थे।
மற்றபடி ஹிஸ்டரி ஹால் முழுவதும் அந்த நேரம் மிக நல்ல பனிக்காலமாக இருந்தது.
जो बाबा आते और बहुत एटमॉस्फेयर जिसको कहती है, से बोलते थे।
ஹாலுக்குள் முன்னூறு பேர் அமர்ந்திருந்தார்கள், மிகவும் நெருக்கமாக.
चंद्रहास दादा को भी तो किसी ने पहले से ही नहीं इतला किया था, कोई और माइक्रोफोन आने का प्रबंध नहीं था।
மேலும் இரண்டு வழிகளிலும் கூட வாசல் முழுவதும், மேலும் வரும் வழி முழுக்க அனைவரும் நின்றவாறே அங்கே கூடியிருந்தார்கள்.
जो छोटा सा टेप रिकॉर्डर था उसका जो माइक्रोफोन है उसने कैसे भी करके बना लिया, परंतु आवाज़ फिर भी मैं समझती यहाँ से यहाँ तक ही पहुँचा।
தாதியுடைய கண்கள் திறந்தன. எனக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு நிமிடம், ஐந்து நிமிடம், பத்து நிமிடமானது.
तो भी जो बैठे थे, जो खड़े थे, सुने न सुने, बाबा की उस समय ऐसी शक्ति थी जो बिल्कुल सम्मोहित करके रखी थी।
அதன் பிறகுதான் பாபாவுடைய, அதாவது பாபா தாதியுடைய உடலில் வந்திருக்கிறார் என்று. பிறகு பாபா அரை மணி நேரம் வரைக்கும் அந்த எழுநூறு பிராமண குழந்தைகளுக்கும் மிகவும் மிகவும் சக்தி நிறைந்த திருஷ்டி கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
रहा था, कोई आवाज़। पहले तो बाबा ने यही कहा कि आप सब शांति के
அதன் பிறகு மூன்று மணி நேரம் முரளி வகுப்பு நடந்தது.
अभी तो अशांति के हलचल में आ गए हो।
அதை பற்றி நீங்கள் ஏற்கனவே படித்திருப்பீர்கள். ஆனால் முதல் முறையாக நாங்கள் அந்த சப்தத்தை கேட்டோம்.
तो सब हंस पड़े, क्योंकि बात तो सही थी।
பாபா வந்தவுடன் அவரது வாய்ஸ், அதாவது அவருடைய சப்தம் மிகவும் மெல்லியதாக இருந்தது.
कईयों को ज़्यादा हलचल, कईयों को कम। मुझे तो ज्ञान में जब शायद उस करीब आठ मास ही हुए थे।
சந்திரஹாஸ் தாதா அவர்களுக்கும் யாரும் எந்த டைரக்ஷனும் கொடுக்கவில்லை மைக் வைக்க வேண்டும் என்று முன்னதாக.
बाबा को बचपन से देखा था, ज्ञान को समझना और अपने जीवन ये बनाना उसको आठ मास से हुआ था।
ஆகவே மைக் வைப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கவில்லை. ஒரு சிறிய டேப் ரெக்கார்டர் இருந்தது. அதை சந்திரஹாஸ் தாதா அவர்கள் எப்படியோ அதை ஒரு மைக்காக செய்து வைத்தார்கள்.
तो मेरे मन में कुछ हलचल नहीं थी, क्योंकि मुझे ये बहुत क्लियर था
ஆனாலும் பாபாவுடைய சப்தம் மிகவும் குறைந்த தொலைவு வரைக்கும் தான் சென்று சேர்ந்தது.
कि मैंने शिव बाबा को अपने जीवन समर्पित की है और किसी को नहीं।
யாரெல்லாம் அமர்ந்திருந்தார்கள் அல்லது நின்று கொண்டிருந்தார்கள், பாபாவுடைய சப்தத்தை கேட்டார்களோ கேட்கவில்லையோ, ஆனால் அந்த நேரம் பாபாவுடைய வைப்ரேஷன் மிகவும் சக்தி நிறைந்ததாக இருந்தது.
अत्यंत प्यार, क्योंकि बाबा की दृष्टि से ही मुझे शिव बाबा का हुआ था। बाबा की दृष्टि ने जैसे शरीर से खींचकर परम धाम का अनुभव कराया था, शिव बाबा की कनेक्शन का अनुभव कराया था।
அது அனைவரையும் முற்றிலும் ஆக்கர்ஷணம் செய்து வைத்திருந்தது. எந்த பொருளும் கீழே விழும் சப்தம், எந்த ஒரு சப்தமும் இல்லாமல் நிசப்தமாக இருந்தது.
तो बाबा के लिए तो अति रिस्पेक्ट और प्यार, परंतु मेरी बुद्धि में बहुत क्लियर था कि मेरी जीवन शिव बाबा के सामने समर्पित हुई है।
மேலும் பாபா முதல் முதலாக இப்படித்தான் கூறினார், அதாவது நீங்கள் அனைவரும் அமைதி கடலுடைய குழந்தைகள், இப்போதோ அசாந்தி என்ற குழப்பத்தில் வந்திருக்கிறீர்கள்.
तो मुझे
உடனே அனைவரும் புன்சிரித்த முகத்தோடு இருந்தார்கள்.
शांति का ही अनुभव था कि अब क्या होता है वो देखेंगे, परंतु बाबा साथ है।
ஏனெனில் பாபா கூறியது முற்றிலும் சரியானது. சிலருக்கு கொஞ்சம் அதிகமான குழப்பம் இருந்தது, சிலருக்கு குழப்பம் குறைவாக இருந்தது.
परंतु मुझे मालूम है ट्रेन में आते कईयों ने बातचीत आपस में की थी कि पता नहीं फिर दोबारा आप हो जाएंगे या नहीं, पता नहीं मुरलियों का क्या होगा, कई बातों का पता नहीं, पता नहीं, इस प्रकार की की चर्चा चल रही थी।
எனக்கு ஞானத்தில் வந்து எட்டு மாதமே ஆகியிருந்தது. நான் பாபாவை குழந்தை பருவத்திலேயே பார்த்திருக்கின்றேன். ஆனால் ஞானத்தை புரிந்து கொள்வது, ஞானத்தின் வழிப்படி தனது வாழ்க்கையை வழியமைத்து கொள்வது, அந்த கணக்கின்படி எட்டு மாதங்களே ஆகியிருந்தன.
तो बाबा ने जब ये कहा कि आप तो अशांति के हलचल में आ हो
ஆனால் என்னுடைய மனதில் எந்த குழப்பமுமே இல்லாமல் இருந்தது.
बाबा तो जानते हैं
ஏனெனில் எனக்கு மிக தெளிவாக இருந்தது, நான் சிவ பாபாவிற்கு என் வாழ்க்கையை அர்ப்பணம் செய்துவிட்டேன், வேறு யாருக்காகவும் இல்லை.
क्या चल रहा। फिर तो जो सुप्रीम कमांडर ने सब बातें बताई, आज तक वही बातें चालू ही है।
பிரம்மா பாபா மீது மிக அதிகமான அன்பு எனக்கு இருந்தது. ஏனெனில் பிரம்மா பாபாவுடைய திருஷ்டி மூலமாகத்தான் சிவ பாபாவுடைய அனுபவமே எனக்கு ஏற்பட்டது.
फिफ्टी प्लस परंतु जिस तरह से बाबा ने कहा कि आबू ही महान तीर्थ स्थान है, आबू में ही आप सबको लेके आएंगे तो मानेंगे कि हाँ, यहाँ ही परमात्मा।
பாபாவுடைய திருஷ்டி இந்த சரீரத்திலிருந்து என்னை மேலே பறக்க வைத்து பரந்தாமத்தின் அனுபவத்தையும் செய்ய வைத்தது.